Goat திரைப்படம் டுடே புக்கிங் ஸ்டேட்டஸை பார்த்துருவோம். சென்னையில் வந்து இருபத்தி மூணு தேட்டரில் புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க கோட் திரைப்படத்துக்கு. ஷோ கவுண்ட் வந்து முந்நூற்றி இருபது ஷோஸ் டே ஒன்றுக்காக இது வரைக்கும் ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் வந்து நாற்பது ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. சோல்ட் அவுட்டில் இரநூத்தி எண்பது ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் த்ரீ டேஸ் இருக்குது. புக்கிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய தேட்டரில் ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. எல்லா தேட்டர்லுமே ஓப்பன் பண்ணாங்கன்னா மிகப்பெரிய சம்பவத்தையே பண்ணும் கோட் திரைப்படம். ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்க்கும் சோல்ட் அவுட்டுக்கும் டிஃப்ரென்ஸாக பார்த்துருவோம். ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்னா ரெண்டு மூணு சீட்டு காலியாக இருந்தால் அது ஃபாஸ்ட்டு ஃபில்லிங். சோல்ட் அவுட்னா ஒரு டிக்கெட் விடாமல் எல்லாமே வந்து புக்கிங் ஆகிட்டு இருந்தால் அது வந்து சோல்ட் அவுட். இதான் வந்து ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்க்கும் சோல்ட் அவுட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட்டு. கோட் திரைப்படத்துக்கு கோயம்புத்தூரில் வந்து பதிமூணு தேட்டரில் அது வரைக்கும் புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஷோ கவுண்ட் வந்து அறுபத்தி ஆறு ஷோஸ் ஷெடியூல் பண்ணியிருக்காங்க டே ஒன்றுக்காக. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் வந்து பதினாலு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டுருக்கு. சோல்ட் அவுட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. மிகப்பெரிய சம்பவம். கோட் திரைப்படத்துக்கு மதுரையில் பதினெட்டு தேட்டரில் புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஷோ கவுண்ட் வந்து நூற்றி பதிமூணு ஷோஸ் டே ஒன்றுக்காக இது வரைக்கும் ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. இன்னும் த்ரீ டேஸ் இருக்குது. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் வந்து நாற்பத்தி நாலு ஷோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டுருக்கு. சோல்ட் அவுட்டில் பதினோரு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. கோட் திரைப்படத்துக்கு திருச்சியில் வந்து ரெண்டு தேட்டரில் புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எல்எம் சினிமாஸில் தான். ஷோ கவுண்ட் வந்து முப்பத்தி ஏழு ஷோஸ் வந்து ஷெடியூல் பண்ணியிருக்காங்க டே ஒன்றுக்காக. சோல்ட் அவுட் முப்பத்தி ஏழு ஷோஸுமே போட்டால் முப்பத்தி ஏழு ஷோஸுமே சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. மிகப்பெரிய சம்பவம். இன்னும் நிறைய தேட்டரில் ஓப்பன் பண்ணாத இருக்குது. ஓப்பன் பண்ணாங்கன்னா வேறு லெவலில் சம்பவம் பண்ண போது கோட் திரைப்படம். தமிழ்நாட்டில் இருக்கிற ஃபோர் சிட்டிஸில் வந்து புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து எழுபத்தி ஆறு தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சியில். அதில் ஷோ கவுண்ட் வந்து ஐநூற்றி முப்பத்தி ஆறு ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஷெடியூல் பண்ணியிருக்காங்க டே ஒன்றுக்காக. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் வந்து தொண்ணூற்றி எட்டு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டுருக்கு. சோல்ட் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு இது வரைக்கும். இன்னும் நிறைய தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. அதெல்லாம் ஓப்பன் பண்ணாங்கன்னா வேறு லெவலில் சம்பவத்தை பண்ண போகுது கோட் திரைப்படம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா, பெங்களூர் ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங்ஸ் எப்படி போயிட்டுருக்குங்க வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். கேரளா கொச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு தேட்டரில் புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். ஷோ கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஷோஸ் இது வரைக்கும் ஷெடியூல் பண்ணியிருக்காங்க டே ஒன்றுக்காக. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் வந்து முப்பத்தி ஒம்பது ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டுருக்கு. சோல்ட் அவுட்டில் பத்து ஷோஸ் சோல்ட் அவுட்டில் போய்கிட்டுருக்கு. இன்னும் த்ரீ டேஸ் இருக்குது. புக்கிங்ஸு இன்னும் தேட்டரில் அதிகமாகும். இன்னும் ஷோஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும், சோல்ட் அவுட் அதிகமாகும், ஃபாஸ்ட்டு ஃபில்லிங் அதிகமாகும். வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து பெங்களூரில் பார்க்கலாம். பெங்களூரில் இருக்கிற தேட்டரில் வந்து எண்பத்தி மூணு தேட்டரில் இது வரைக்கும் புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஷோ கவுண்ட் வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ஷோஸ் டே ஒன்றுக்காக இது வரைக்கும் ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஆயிரம் ஷோஸை வந்து பார்த்திங்கன்னா கடந்ததுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் வந்து தொண்ணூற்றி ரெண்டு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டுருக்கு. சோல்ட் அவுட்டில் முப்பத்தி ஏழு ஷோஸ் சோல்ட் அவுட்டில் போய்கிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு லியோக்கு அப்புறம் மிகப்பெரிய ஓப்பனிங் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் விஜய்க்கு வரப்போது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த கோட் திரைப்படத்துக்கு டோட்டலாக வந்து சவுத் இந்தியா சிட்டிஸில் வந்து மெயின் சிட்டிஸில் நூற்றி எண்பத்தி ஏழு தேட்டரில் புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். ஷோ கவுண்ட் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி பதினாலு ஷோஸ் இது வரைக்கும் ஷெடியூல் பண்ணியிருக்காங்க டே ஒன்றுக்காக. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் வந்து இரநூத்தி இருபத்தி ஒன்பது ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு.
சோல்ட் அவுட்டில் நானூற்றி இருபத்தி ஏழு ஷோஸ் சோல்ட் அவுட்டில் போய்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய சம்பவத்தை வந்து கோட் திரைப்படம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னும் ரிலீஸுக்கு மூணு நாள் இருக்குது, வெயிட் பண்ணி பார்ப்போம். கோட் திரைப்படம் எவ்வளோ பெரிய ஓப்பனிங் வருன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக எடுத்து போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு விஜய் ஃபேன்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.